விஷால் அணி அப்படிங்கிறது எதுக்கு அப்படிங்கிற கேள்வி ஒன்று. இது என்னன்னா, போன எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷன் ஒரு நல்ல டீம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் டைம் ஒரு ஆஃபீஸ் பேரருக்கு போட்டிடுறோம். ஒரு நல்ல டீம் கேஆர் சார் டீமில் இதே செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு ஜெயிச்சு வர்றோம். அன்னைக்கு போட்ட கேல்குலேஷன்லாம் என்னென்னா, இவர்கிட்ட நூறு ஓட்டு இருக்குது, அவர்கிட்ட இரநூறு ஓட்டு இருக்குது, இவர் சீனியர் ப்ரொடியூசர், இவர் சொன்னார்னா அவங்க ஒரு ஐம்பது ஓட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு கூட்டணி அது. எல்லா செக்மெண்ட்லேயும் கலந்து, அதாவது கொள்கைகள் வகுத்துட்டு இந்த கொள்கைகளுக்கு யார் யார் ஒத்து வரா, இந்த விஷயத்தை இண்டஸ்ட்ரிக்கு எல்லாம் சேர்ந்து போராடி இந்த டீம் பண்ணுமா அப்படின்னு ஃபார்ம் பண்ண டீம் கிடையாது அது. அந்த டீம்ல என்ன கொள்கைகள் இருந்துச்சு, நாங்கள் சொன்னோம் இதெல்லாம் பண்ண போறோம்னு சொன்னோம். பட் எல்லாமே எப்படின்னா அதை பேஸ் பண்ணி இந்த கொள்கையை ஒத்துக்கிட்ட நபர்களை மட்டும் அந்த அணியில நிறுத்தல. இவர்கிட்ட நூறு ஓட்டு, அவர்கிட்ட இரநூறு ஓட்டுன்னு சொல்லிட்டு தான் ஒரு கால்குலேஷன்ல ஜென்ரலா அரசியல் எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்களோ, அந்த ஜாதி கட்சியை சேர்த்துக்குவோம், இந்த ஜாதி கட்சியை சேர்த்துக்குவோம், இது இப்போ இந்த நபரை நிற்க வச்சோம்னா அந்த பெல்ட்டில் ஓட்டு விழுகும், இந்த பெல்ட்டில் ஓட்டு விழுகுங்கிற கணக்கில் ஒரு கூட்டணி அமைச்சு நின்னோம். நல்லவர்களும் இருந்தாங்க, கெட்டவங்கன்னு நான் சொல்ல, ரொம்ப நல்லவர்கள் நிறைய இருந்தாங்க எங்க கூடயே. ஒரு ஒன்பது மாசம் என்ன செய்ய முடியுமோ, அதாவது சொல்லுவாங்க ஞானவேல் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, ஏன் எப்படி ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு வருவாருன்னு அந்த எலெக்ஷன்லயே குற்றச்சாட்டு வச்சாங்க. அவர் அவர் படம் எடுக்கிற வேலையை பார்ப்பாரு. ஆனா ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த இருந்த ஆபீஸ் பேரர்ல என்னால மார்த்தட்டி பெருமையா சொல்லிக்க முடியும், தொண்ணூறு சதவீத நாட்கள் அந்த ஒன்பது மாசத்துல காலையில பத்து மணியிலிருந்து இரவு ஒன்பது பத்து மணி வரைக்கும் கவுன்சில் உட்கார்ந்து வேலை செஞ்ச ஒரே ஆபீஸ் பேரர் நான் தான். அதனால என்னால அதை வந்து அந்த குற்றச்சாட்டை வந்து நான் பொய்யாக்கணுங்கிறதுக்காக என் தொழிலை விட்டுட்டு உண்மையாவே என்னோட எஃபிஷியன்சி குறைஞ்சு போச்சு. அந்த என்னோட வியாபாரமா ப்ரொடியூசரா என்னோட எஃபிஷியன்சி குறைஞ்சு போச்சு அந்த ஒன்பது மாசத்துல. பட் உட்கார்ந்து கவுன்சிலுக்கு தேவையான வேலைகளை தான் பார்த்தோம். இதற்கு நடுவுல அந்த கவுன்சில் இருக்கிற எங்களுடைய சக சகோதரரே பத்து சகோதரர் சிலரை பத்தியே வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வரும். கம்ப்ளைண்ட் வர்றப்ப ஜென்ரலா நடக்கிற விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு டீம் ஜெயிச்சு வந்துடுறோம், ஒருத்தர் தவறு பண்றாரு அப்படின்னா அந்த அந்த குற்றச்சாட்டை வந்து வேற மெம்பர், இப்ப நாம ஒரு மெம்பர் பாதிக்கப்பட்டிருக்காரு, ஒரு சிறுபட தயாரிப்பாளரோ இல்லை இன்னொரு தயாரிப்பாளரோ பெரிய படமோ சின்ன படமோ ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப அந்த கேஸ் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏ நம்ம டீம்பா, அது அப்படியே அவர் அலை விடுவோன்னு அவர் ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் பத்து மாசம் அலைஞ்சு அப்படி அலைஞ்சிட்டு வந்து வேற வழி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கிறது தான் இந்த மொத்த டீமும்.
சரிங்களா? நியாயம் நம்ம பக்கம் இருக்கு, ஆனா சொல் எடுத்து சொல்றதுக்கு கூட ஆள் இல்லையேன்னு சொல்லிட்டு ஆதங்கப்பட்டு வந்த டீம் தான் இது. அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வர்றப்ப நான் எடுத்தேன். பதிமூணு கம்ப்ளைண்ட் ஒரு நபர் மேலேயே. சரிங்களா? இது முதல் தவறு, நான் பண்ண முதல் தவறு. ரெண்டாவது தவறு, இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு கலெக்ஷன் குறைஞ்சிக்கிட்டு டிக்கெட் ரேட்டு ஏத்திட்டோம். பன்னெண்டு ரூபால இருந்த டிக்கெட் ரேட்டு இன்னைக்கு நூத்தி இருபது ரூபால இருக்கு. ஆனா எந்த ப்ரொடியூசரும் லாபத்தில் இல்லை, எந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் லாபத்தில் இல்லை. இன்னும் சொல்ல போனா பல நடிகர்களும் வந்து பிளஸ்ல இருக்காங்களான்ட்டு இல்லை. ஸோ படம் எடுக்கிற, அதாவது படம் பண்ணாத நடிகர்கள், படம் பண்ணாத டைரக்டர்ஸ் வந்து எல்லாருமே இன்னைக்கு நல்லா இருக்காங்க. படம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு பிரகாஷ்ராஜ் சார் எடுத்துக்கிட்டும், மிஷ்கின் சார் இருக்கட்டும், விஷால் சார் இருக்கட்டும், கௌதம் மேனன் சார் இருக்கட்டும், படம் தயாரிக்கிற அத்தனை பேரும் இன்னைக்கு மைனஸ்ல தான் இருக்கும். அப்ப இது இதோட இது இது என்ன, எதனால இது நடக்குது அப்படிங்கிறப்ப, தயாரிப்பாளருங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கையில எடுத்திருக்கிறப்ப அதுல பல விஷயங்கள் தப்பாவே நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு பைரசி. இன்னைக்கு கன்னடா இண்டஸ்ட்ரியில கிடையாது, மலையாளம் இண்டஸ்ட்ரியில கிடையாது, தெலுங்குல தொண்ணூறு சதவீதம் கிடையாது. ஆனா இங்க பைரசி வந்து தலைவிரிச்சாடுது. இங்கேயே உட்காந்துட்டு ஒருத்தன் சவால் விடுறான், அவனை நம்மளால நெருங்க முடியல, அவன் எங்க இருக்கான்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியல. வேற யாருக்கும் வேணாங்க. போன போன பீரியடு தலைவருடைய படம், தானு சாரோட படம், அதுலதான் அவன் லைவ் ஸ்ட்ரீமிங் ஸ்டார்ட் பண்ணான். அவனுக்கு என்னன்னா பெரிய பெரிய லேபிள் தேவைப்படுது. ரெண்டாவது நாள் பைரசி பண்றது, மூணாவது நாள் பைரசி பண்றது அவனுக்கு போர் அடிச்சு லைவ் ஸ்ட்ரீம் காலையில பதினோரு மணிக்கு தியேட்டர்ல ஓடுறப்ப நீங்க லைவா இன்டர்நெட்ல பாருங்க படத்தைன்னு சொல்லி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணது கபாலியில. சரிங்களா? இதுக்கு என்னன்னா போய் தடுக்க வேண்டாம். நாம் ஒன்றும் கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் கிடையாது, உடனே தானு சார் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு போய் டைவ் அடிச்செல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஒரு ஆதங்கத்தை பதிவு பண்ணுங்க, இப்படி பண்ணியிருக்கான், அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்ல ஒரு ஆதங்கத்தை பதிவு பண்ணுங்க. ஒரு பிரஸ் இருக்காங்க, எல்லாம் நண்பர்கள் தான். சரி, ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பயமாவது வரும்ல, நம்மளை கவனிக்கிறாங்க, நம்ம திருடுறோன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்டாவது ஆயிருக்குங்கிற ஒரு பயமாவது வரும்ல. எதுவுமே பண்ணல, அவருக்கும் பண்ணிக்கல. அவரை குறை சொல்லக்கூடாது. வந்து தயாரிப்பாளர்களுக்கு பண்ணல, சங்கத்துக்கு பண்ணல, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைங்கிற கம்ப்ளைண்ட் வேண்டாம். அவருக்கே அவர் பண்ணிக்க தெரியாது. தெரியாதவரை போய் கையை பிடிச்சி இழுக்கக்கூடாதுன்னு உணர்ந்துதான் இந்த தடவை அவர் எலெக்ஷன்ல நிக்கல. அந்த ஒரு விதத்துல ஃபர்ஸ்ட் நன்றி தானு சாருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆனா அந்த சின்ன உறுத்தல் கூட இல்லாத ஒரு நபர் டி சிவா.
சரிங்களா? அந்த பதிமூணு கம்ப்ளைண்ட் போட்டு வந்தது டி சிவா மேல. சரிங்களா? அது விஜயா கம்பைன்ஸ் வெங்கட்ராம ரெட்டி சார் கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. அங்க கவுன்சில்ல சார் என்ன எனக்கும் டைரக்டருக்கும் பிரச்சனை, எனக்கும் நடிகர் சங்கத்துக்கும் நடிகருக்கும் பிரச்சனைன்னு வந்த ஒரு சின்ன தயாரிப்பாளர் ஒரு நாள் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் சேர்ல, ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல, இவர் ஒரு செக்ரட்டரி, நான் ஒரு செக்ரட்டரி. ஒருத்தர் வராரு, அண்ணா அண்ணன் வந்து என்ன படம்னா மாங்கா அப்படின்னு ஒரு படம் எடுக்க தயாரிப்பாளர். அவர் வந்து உட்கார்ந்து பேசுறாரு, எனக்கும் ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கும் ஒரு சின்ன சண்டை சார்னு. வந்து உட்கார்ந்தவர் சும்மா இல்லாம, சார் எனக்கு ஒரு நூறு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குது, நூற்றம்பது ஏக்கர் திராட்சை பழம் இருக்குதுன்னாரு. டக்குன்னு பார்த்தேன். அவர் உடனே பெல் அடிச்சார் சிவா சார், ஏ சாருக்கு காஃபி கொண்டாங்க. வெட்டுறவங்கிட்டயே வந்து சொல்லிட்டு இருக்கியடா, வெறும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பிரச்சனை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டா மீதி சொத்தாவது மிச்சமாகுமேடா உனக்குன்னு பாக்குறேன். அதனால அந்த பதிமூணு கம்ப்ளைண்டும் இன்னும் தீர்க்கப்படல, அப்படியே தான் இருக்கு. சரிங்களா? ஆனா அந்த பதிமூணு கம்ப்ளைண்டும் கொண்டு வந்து பயங்கர எதிர்ப்பு. திடீர்னு தானு சார் உள்ள போடுறாரு. தானு சாருக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம்னா கெடுத்து விட்டுருவாரு ஈஸியா. எதையும் வந்து உருவாக்கி சரி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம், அவரால் முடியல. இந்த தடவை ஒரு டீம் ஃபார்ம் பண்ண முடியல தானு சார்னால. சரிங்களா? மூணு நாலு டீம் நிக்குது. இந்த நாலு டீம்ல தலைவர்ல இருந்து கடைசி இசி மெம்பர் வரைக்கும் இருபத்தி ஏழு பேரை இந்த ரெண்டு வருஷத்துல அவருடைய சாதனை அதுதான். அவரை நம்பி யாரும் போக மாட்டாங்க. அண்ணா தெரியாம நான் சப்போர்ட்னு சொல்லிடாதீங்கன்னா தோத்து போயிடும்னு கால் விழுகுறான். எவ்வளவு சும்மா நின்னா கூட தம்பிக்கு தான் என் ஆதரவுன்னு போன் பண்றாரு. அண்ணே காலில் விழுகிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க.
நாலரை டு ஆறு யமகண்டம் அப்படின்னு ஆறுக்கு மேலே என்னை இறக்கியிருக்காங்க. ஆனால் Gnanavel Raja சாரை அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கே இறக்கிட்டாங்க. அவரைத்தான் ஆறுக்கு மேலே இறக்கியிருக்கணும். பட் பேசினது எல்லாமே உண்மை, கோபம், அவ்வளவுதான். வாத்தியார் ஒன்று சொல்லுவார், எல்லாருமே அலையிறது கஷ்டப்படுறது இத்தனோண்டு வகுத்து பசிக்காக தாண்டா அப்படிம்பாரு. அதான் உண்மை. அதே மாதிரி இவ்வளவு பேரும் இத்தனை அணியா இவ்வளவு இதுங்கிறது வெறும் ஆயிரம் ஓட்டுக்கு தான். வெறும் அதுலேயும் போட போகிறது எழுநூற்றம்பதோ எண்ணூறு பேர் தான். அதுக்காக இவ்வளவுவா அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் அதுக்காக தான் இறங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கூட்டணியுடைய இந்த அணியுடைய விஷயமே.
விஷால் சார் வந்து இந்த மாதிரி கூப்பிட்டாரு என்னைய ஃபஸ்ட்டு. நான் இதுக்கு முன்னால் இயக்குனர் சங்கத்தில் என்னை கூப்பிடுவாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு பதவியில் நிற்குங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு சத்தியமாக நிற்கவே மாட்டேன் அப்படின்னு. இதுக்கு முன்னாலேயும் ஞானவேல் சாரே போன டீமுக்கெல்லாம் என்னை போன இதுக்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. ஐயோ பொழப்பு நல்லா போயிட்டுருக்கு சார், தயவு செய்து என்னை இதுக்குள்ளே கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆள் தான். என்னென்னா எனக்கு பிரச்சனை வர்ற வரைக்கும் அது இது நம்ம ஆள் அப்படிங்கிற ஒரு ரூமத்தில் அந்த பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த சங்கத்துக்குள்ளெல்லாம் போனேன். கேடி பிளாக் கில்லாடி ரங்காட்டத்திலேயே வந்தது தெலுங்கு ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்தது. ஐம்பது லட்ச ரூபாய்க்கு தெலுங்கு ரைட்ஸ் ஒரு ப்ரொடியூசர், பெரிய ப்ரொடியூசர், பாவம் அவர் படம் ரிலீஸ் ஆக முடியாமல் அந்த வாரத்து வாரம் தான் ரிலீஸ் ஆகுது. அவரும் கஷ்டப்பட்டார். எல்லாருமே அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஜாதக கட்டம், அதை யாருமே தடுக்க முடியாது. ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஓகேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் படமாக ஒம்பது லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ வந்து ஞானவேல் சார் ஒரு அணி சொன்னார்ல, இந்த அணிக்கு முந்தின அணி அவங்க இதுவாக இருந்தாங்க. அப்போ ஒரு பஞ்சாப் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன் எப்போவுமே தயாரிப்பாளர்கள் மேலே. ஏன்னா தயாரிப்பாளர்கள் பணம் கொடுக்குறவங்க நம்மளுக்கு. இது நம்மளால் கூட நான் கம்ப்ளைண்ட் யார் மேலேயுமே கொடுக்கவே இல்லை. அவங்க தான் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, ஏன்னா தப்பு பண்ணுறேன்னு. நான் தயாரிப்பாளர்கள் மேலே எப்போவுமே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க தான் இங்கே வந்து சினிமாவில் அவங்க தான் முதல்ல நல்லா இருக்கணும், அவங்க தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க. ஒவ்வொரு ஆளுக்குமே எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தாலி அடகு வச்சு இது பண்ணுறாங்க. அவங்க இங்கே நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே எல்லாருமே சேர்ந்துருக்கோம். அப்போ வந்து அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து அந்த தெலுங்கில் வந்து ட்ரை பண்ணாங்க. அப்போ அது டைம் ஆயிடுச்சு. அது அவங்கனால எங்கள்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்து லாக் பண்ணிவிட்டு அங்கே தெலுங்கில் பண்ணணும்னு பார்த்தாங்க, பண்ண முடியல. அப்போ வந்து இந்த அக்ரிமெண்ட் போடாததுனால சரி ஒரு பெரிய ப்ரொடியூசர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு அப்படின்னு வாங்கினோம். அதுக்கப்புறம் போய் இந்த மாதிரி வரலையே அப்படின்னு போய் அப்போ தலைவராக இருந்தவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவர் வந்து அடுத்து உனக்கு படம் பண்ணுறதுக்கு தானா அட்வான்ஸ் கொடுத்தாராம், எப்போ படம் பண்ண போறீங்க அப்படின்ட்டு அந்த தலைவர். சூப்பர் சார், ஐம்பது லட்சம் போனால் போயிட்டு போகுது, நான் அடுத்த படத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் இது நம்மால் வந்து நானும் டிஆர் சாரும் பேசியிருந்தோம்னா இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கவே நடந்திருக்காது. அந்த தயாரிப்பு சங்கத்துக்கு போனதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அப்புறம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டேன், ஏன் சார் நம்ம இங்கே போயிருக்கணும், நம்மளே பேசி முடிச்சிருக்கலாமே சார். ஒரு நாற்பது ஐம்பது தடவை அங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கு போகிறது ஆள் ஆளுக்கு வர்றாங்க. அப்படியே அந்த சிபிஐல என்கொயரி பண்ணுவாங்க தெரியுமா, குற்றம் பண்ணவங்கள ஃபர்ஸ்ட் வருவாங்க, அவங்க ஒரு ஐநூறு கொஸ்டின் கேட்பாங்க, அப்புறம் அவங்க போயிடுவாங்களாம், திருப்பி வருவாங்களாம், அவன் ஐநூறு கொஸ்டின் திருப்பி கேட்பாங்களாம். அதுதான் முதல்ல சொல்லி அவங்க போயிட்டாங்க சார் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஐநூறு கொஸ்டின்லாம் அவன் நானூற்றம்பது கொஸ்டின் கொஸ்டின் ஐம்பது கொஸ்டின் அப்புறம் வரம்ட்டு போயிட்டு திருப்பி வந்தால் வேற ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்களாம், திருப்பி ஐநூறு கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான் இருப்பாங்களாம். அந்த மாதிரியா அதுங்கிறது சார் இந்த படத்தை நான் எப்படி கமிட் ஆனா அப்படி கதை சொல்லு. இந்த இப்போ எல்லி சார் படம் ஒரு காமெடியில் ரோபோ சங்கர் கதை சொல்லுவார்ல, அந்த கதை தான் எனக்கு நடந்தது. அந்த கடுப்புனால தான் நான் உண்மையிலே இங்கே வந்து நிற்கிறேன். என் மனைவியோட கேட்டாங்க, இந்த எலெக்ஷனில் நீங்கள் நின்னீங்கன்னா ஜெயிப்பீங்களா தோப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஜெயிச்சா தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வேலை பார்ப்பேம்மா, தோத்தா குடும்பத்துக்கு வேலை பார்ப்பேம்மா அப்படின்னு. அப்போ தோத்துருங்க அப்படின்னா அதுதான் அவரோட எண்ணம்.